பாராட்டுக்களும் எங்களுக்கு இதை கொடுக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம் பெருமையாகவும் இருக்குது இதில் வந்து கிட்டத்தட்ட மோர் தேன் நைன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் க்ளோஸ் டு அபவுட் டென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்கூல்கள் இந்த மூணு ஸ்டேட்லேருந்து வந்து இதில் பெருமளவில் பார்ட்டிசிபேட் பண்ணி இதில் ஜெயிக்கிறவங்க ஆல் இண்டியா டோர்னமெண்ட் போய் அதில் ஜெயிப்பு ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறக்கான வாய்ப்பு கிடைக்கும் ஸோ அந்த மாதிரி இது ஒரு அஃபீஷியலான கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அவனுடைய டோர்னமெண்ட் இதில் இதில் வந்து கிட்டத்தட்ட நைன் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்னால் இது பல இடத்துலேருந்து வர்றதுனால இவங்களுக்கு வந்து தங்க வைக்கணும் அவங்களுக்கு வந்து வேணுங்கிற சாப்பாடு வசதிகள் செய்து கொடுக்கணும் இதனால என்ன பண்ணிருக்கோம்னா இங்கே இருக்க மல்டிபிள் காலேஜஸை இன்வால்வ் பண்ணியிருக்கோம் ஒன்று வந்து சக்தி குரூப் நம்ம எல்என்டி பைபாஸில் இருக்கிற இடத்துல ஒரு இடம் ஸ்ரீஸ்வர் காலேஜில் ஒரு இடம் இந்த மாதிரி பல நேரு காலேஜ் ஒரு இடம் இந்த மாதிரி பல இடத்த இன்வால்வ் பண்ணி அங்கேயும் ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி அங்கே இருக்கிற ஸ்போர்ட்டிங் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணி ஒரு நாங்கள்லாம் ஒரு டீமாக ஒர்க் பண்ணி இதை சக்சஸ் பண்ணுறோம் இதில் உண்மையாகவே ஒரு டீம் ஒர்க் ஸ்போர்ட்ஸுங்கிறது எப்பவுமே வந்து மிகப்பெரிய டீம் ஒர்க் ஜெயித்தாலும் தோத்தாலும் டீம் ஒர்க் டீம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் ஜெயிக்க முடியாது அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஸ்போர்ட்ஸுங்கிறது டீம் ஒர்க் ஜெயிக்கவே முடியாது ஒரு விஷயம் இதில் நாங்கள் காலேஜஸும் எங்களுக்குள்ள டீமாக ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் கோயம்புத்தூர்ல வச்சு ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு சக்சஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தா நடத்த முடியுங்கிறத டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிருக்கோங்கிறதுல பெருமையா இருக்கு இதுக்கு நமக்கு கிளஸ்டர்ஸ்லேருந்து அஃபீஷியல்ஸும் வந்து மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணி இதைய வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இன்றைக்கி இப்போ தான் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது ஐ திங்க் வீல் ஹாவ் அ கிரேட் கிரேட் வீக் செலக்டிங் தி பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஐம் ஹோப் இதிலிருந்து கண்ட்ரி ரெப்ரஸன்ட் பண்ணுற அளவுக்கு பிளேயர்ஸ் உருவாகாங்கல்ல உருவாகாங்கல்ல நம்பிக்கை இருக்குது இங்கே தான் நம்ம தமிழ்நாடு டீமை கோச் பண்ணி அனுப்பிச்சோம் அந்த மாதிரி மென்மேலும் பல டீம் உருவாகும் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வேர்ல்ட் கப்பில் இந்தியா விளையாடும் விளையாடுற அளவுக்கான டீமை இங்கிருந்து உருவாக்கும் இதை சொல்லிக்கிறேன் நன்றி, நன்றி தேங்க்யூ